எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆட்சி வீடுகள் உச்ச வீடுகள் பற்றி பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த பாவகம் பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கும். அதே மாதிரி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த பாவகம் ஆட்சி பெற்றதை விட வலிமையா இருக்கும். உங்களுக்கு அந்த கிரகம் நன்மை செய்யும் கிரகமா இருந்தா பல மடங்கு நன்மையை செய்யும். இப்போ வந்து இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு ஜாதக அமைப்பு. மேஷம் வந்து 1ஆம் வீடு. இப்ப கிளாக் பேஸ்ல வந்து நம்ம கணக்கெடுக்கணும். மேஷம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3, கடகம் 4, சிம்மம் 5, கன்னி 6, துலாம் 7, விருச்சிகம் 8, தனுசு 9, மகரம் 10, கும்பம் 11, மீனம் 12. இதுதான் வந்து ஒரு பொதுவான ஒரு ஜாதக அமைப்பு. இதான் வந்து 12 பாவங்கள். இப்ப மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா அதிபதி செவ்வாய். அப்ப ஆட்சி வீடு பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ஆட்சி வீடு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான் வந்து அதிபதி. இப்போ உங்க ராசியில இந்த செவ்வாய் வந்து மேஷ ராசியில இருந்துச்சுன்னா அந்த கிரகம் பாத்தீங்கன்னா உங்க பாவத்துக்கு வந்து வலிமையா இருக்கும். அந்த பாவகம் வந்து வலிமையா இருக்கும். அப்ப உங்க ஜாதகத்துல மேஷ ராசி வந்து வலிமையா இருக்கும். இப்ப ரிஷபத்துல பாத்தீங்கன்னா ஆட்சி கிரகங்கள் பாத்தீங்கன்னா சுக்கிரன். அப்ப ரிஷப ராசிலேயே சுக்கிரன் இருந்தாருன்னா உங்க ஜாதகத்துல அது ஆட்சி பெற்ற கிரகம் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப ரிஷப ராசி பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல வலிமையா இருக்கும். அதே மாதிரி மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா புதன், கடக ராசிக்கு பாத்தீங்கன்னா சந்திரன், சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரியன், கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா புதன், துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன், விருச்சிக ராசிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய், தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு, மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா சனி, கும்ப ராசிக்கு பாத்தீங்கன்னா சனி, மீன ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு. இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இப்ப வந்து இந்த 12 பாவங்கள் வந்து உங்க ஜாதகத்துல அப்படியே தான் இருக்கும். இதுல வந்து அந்த கிரகங்கள், இப்ப நான் ஆட்சி பெற்ற கிரகங்கள் எழுதியிருக்கேன் இல்லையா, அந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல அதே இடத்துல இருந்துச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப மகரத்துல சனி இருந்தாருன்னா அது பாத்தீங்கன்னா ஆட்சி வீடு நம்ம எடுத்துக்கலாம். மகரத்துல வந்து அதோட அதிபதி சனி பகவான் இருந்தா அந்த பாவகம், இந்த மகரம் அந்த பாவகம் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை வலிமையா இருக்கும். அதே மாதிரி மேஷத்துல செவ்வாய் இருந்தா இந்த பாவகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலிமையா இருக்கும். அதே மாதிரி எல்லா பாவகத்தை அதிபதி அதே பாவகத்துல இருந்தா அது வந்து ஆட்சி பெற்ற கிரகங்கள் நம்ம எடுத்துக்கலாம். அந்த பாவகம் வந்து வலிமையா இருக்கும். இப்ப நம்ம உச்சம் பெற்ற கிரகங்கள் பத்தி பார்க்கலாம். மேஷத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம், ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் உச்சம், கடகத்துல பாத்தீங்கன்னா குரு உச்சம், கன்னில பாத்தீங்கன்னா புதன் உச்சம். கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா புதன் வந்து ஆட்சி வீடாவும் வரும், புதன் வந்து உச்ச வீடாவும் வரும். துலாம்ல பாத்தீங்கன்னா சனி உச்சம், மகரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் உச்சம், மீனத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம். உங்க ஜாதகத்துல இப்ப நான் இப்ப எழுதியிருக்க பாத்தீங்களா இந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா அதே இடத்துல இருந்துச்சுன்னா அந்த பாவகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வலிமையா இருக்கும். அதாவது நன்மை செய்யும் கிரகமா இருந்தா இன்னும் உங்களுக்கு நல்லதை பண்ணும். இப்ப மேஷ ராசியிலே சூரிய பகவான் இருந்தா உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மேஷ பாவகம் வந்து ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரிதான் ரிஷபத்துல சந்திரன் இருந்தா சந்திரன் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப அந்த பாவகம் வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமையா வேலை பார்க்கும். அதே மாதிரிதான் கடகத்துல குரு உச்சம். அப்ப இந்த உங்க ஜாதகத்துல கடகத்துல குரு பகவான் இருந்தா அந்த பாவகம் வந்து ரொம்ப வலிமையா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா நன்மையை செய்யும். அப்படி உச்சம் இருந்தாலும் நன்மையை செய்யும்.
புதன் பாத்தீங்கன்னா, புதன் பகவான் பாத்தீங்கன்னா கன்னி ராசியில உச்சமா இருப்பாரு. அப்ப கன்னிலேயே புதன் இருந்தா இன்னும் நல்லதை பண்ணும். துலாம்ல சனி. இதே மாதிரி உங்க ஜாதகத்துல துலாம்ல சனி பகவான் இருந்தா சனி பகவான் உச்சமா இருக்காரு அர்த்தம். அப்ப துலாம் வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலிமையா இருக்கும். அதே மாதிரிதான் மகரத்துல செவ்வாய் உச்சம். மகரத்திலேயே செவ்வாய் இருந்தா செவ்வாய் வந்து அங்க உச்சமா இருக்காரு அர்த்தம். மகர ராசி வந்து வலிமையா இருக்குன்னு அப்படியே அர்த்தம். மீனத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தா சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமா இருக்குன்னு அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.